Kamadhenu astro service சார்பாக ஜோதிட நம்பிக்கை கொண்ட அனைவருக்கும், கடவுள் பக்தி கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் ஒன்றாம் தேதி ராகு பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. இது வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அவர் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தை விட்டு வெளியில் வந்து அவருடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் ப பயணம் செய்ய போகின்றார். அவர் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் அவர் வந்து சதய நட்சத்திரத்துக்குள்ளேயே வந்து இருப்பாருங்க. அந்த சதய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா வந்து முழுசாக வந்து கும்பராசிக்குள்ளேயே இருக்கும். சில நட்சத்திரங்கள் வந்து ஒரு ரெண்டு ராசியில் பாதி பாதியாக இருக்கும். இது வந்து சதயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முழுசாக வந்து கும்பத்திலேயே இருக்கும். இந்த இந்த சூழ்நிலையில் ஒரு சனீஸ்வர பகவான் வந்து கும்பராசியை விட்டு ஒரு மீனம் ராசிக்கு போக வேண்டிய ஒரு நிலைமையில வந்து அவர் இருக்கார். அதனால் வந்து அவரோட ச சனீஸ்வர பகவானோட சேர்க்கை அப்படிங்கிறது வந்து இப்போ ராகு பகவானை வந்து எந்த வகையிலையும் பாதிக்காது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் தனது சுயசாரத்தில், அதாவது அவருடைய சொந்த நட்சத்திரமான சதயத்தில் உலவிக் கொண்டிருக்கும் ராகு பகவான் மனித வாழ்வில் செய்ய போகும் விளையாட்டுகளை பார்ப்போம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து மத்தியானம் ஒரு மூணு மணி வரைக்கும் வந்து சதய நட்சத்திரங்க. அதுவும் வந்து ஒரு ராகு பகவானுடைய சொந்த நட்சத்திரம் தான் அது. அன்னைக்கு வந்து வளர்பிறை ஏகாதசி திதி, சனிக்கிழமையும் கூட. இது மூணுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ராகு பகவானுக்கு உண்டான ஒரு சில குறிப்பிடத்தக்க அம்சங்கள். அதனால் வந்து ராகு பகவானுடைய உதவியை எதிர்பார்ப்பவர்கள், ராகு பகவானால் பாதிப்பு ஏதும் ஏற்படக்கூடாது என்று எண்ணுபவர்கள், ராகு பகவானுடைய காரகத்துவங்களை தொழிலாகவும் வேலையாகவும் கொண்டவர்கள் கண்டிப்பாக வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு ரங்கநாதரையும் ராமானுஜரையும் தன்வந்திரி பகவானையும் வேண்டி வணங்கி கொள்ளலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு குரு பெயர்ச்சியானாலும் வந்து எதுவுமே வந்து நடக்கலைங்க, சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சியிலையும் எதுவுமே நடக்கலை, ராகு பகவான் பெயர்ச்சியிலையும் எதுவுமே நடக்கலை, கேது பெயர்ச்சி எதுவுமே நடக்கலைன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே நம்மளுக்கு வந்து அந்த ஒன்பது கிரகங்களுமே சாதகமாக அமையாதுங்க. ஒரு இந்த பெரிய கிரகங்களான ஒரு மூன்று நாலு கிரகங்கள் வந்து சாதகமாக அமையும் போது தான் வந்து ஒரு மனிதர்களின் வாழ்க்கையில் வந்து ஒரு பிரேக் கிடைக்குது, ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதாவது ஒரு நல்ல ஒரு நிலையான வேலை, இல்லைன்னா ஒரு நிலையான வருமானம், அது மாதிரியான ஒரு லைஃப் லாங்காக நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான சில நல்ல விஷயங்கள் வந்து ஒரு நாலஞ்சு கிரகங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும்போது அது நடக்கும். அது அதனால் வந்து ஏதோ ஒரு ராகு பெயர்ச்சி நடக்குது, குரு பெயர்ச்சி, சனீஸ்வர பகவான் பெயர்ச்சியில் வந்து நம்மளுக்கு உடனே இம்மிடியேட்டாக ரிலீஃப் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. சில பேருக்கு மட்டும் உங்களோட சொந்த ராசிப்படியும் உங்களோட அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள் இவங்களோட ராசி எல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு ஒரு க்ரோத் கிடைக்கும். அவனும் என்னோட ராசி தான், அவனும் என்னோட நட்சத்திரம் தான், பட் அவன் ரொம்ப நல்லா இருக்கான், எனக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா உங்களை சில சமயங்களில் வந்து உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுடைய ராசிப்படி உங்களை வந்து அது கீழே இழுப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இப்போ இன்னொரு விஷயமும் பார்த்துடலாங்க. இந்த ராகு பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அவருக்கு உண்டான ஒரு கடவுளாக வந்து துர்க்கை அம்மனை சொல்லுவாங்க. துர்க்கை அம்மன், மாரியம்மன், கருமாரியம்மன், நம்ம வராகி அம்மன், அவங்களும் வந்து ஒரு ராகு பகவானுக்கு உண்டான ஒரு தெய்வம் தான், அவங்க காவல் தெய்வம். இந்த மாதிரி தெய்வங்களை வந்து நீங்கள் பூஜிக்கும் போது ராகு பகவான் உண்டாகக்கூடிய சில நெகட்டிவான அம்சங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு உண்டான ஸ்தலமே வந்து திருநாகேஸ்வரம். அப்புறம் இங்கே நாகர்கோயிலில் வந்து நாகராஜா கோயில். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து எது ராகுவாலேயோ கேதுவாலேயோ எதுவுமே வந்து ஒரு சிக்கல் இருக்குன்னு அவங்க நினச்சாங்கன்னா அங்கே போக வேண்டிய கோயில் வந்து ஆலப்புழை பக்கத்தில் வந்து ஆயில்ய நட்சத்திர கோயில்னே ஒன்று இருக்குங்க. அந்த கோயில் வந்து இதுக்கு ரொம்ப விசேஷமான கோயில். முக்கியமாக வந்து ராகு பகவானுடைய அனைத்து சிக்கல்களும் ஆயில்ய நட்சத்திரத்தை காப்பாற்றக்கூடிய கோயில் வந்து ஆலப்புழை கோயில். இப்போ இன்னொரு விஷயம் நம்ம பார்த்துடலாங்க. அதாவது ஒரு ராகு பெயர்ச்சி நடக்குது அப்படின்னா அவருடைய காரகத்துவங்களை சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அவர் நன்மைகளை செய்வார். எப்படி ஒரு குரு பெயர்ச்சின்னா ஒரு ஆசிரிய பணி, இல்லைன்னா ஒரு வழக்கறிஞர், இந்த நீதிபதி, இந்த நிதி சம்பந்தப்பட்ட ஃபைனான்ஸு, சிட்ஃபண்ட்ஸு, பேங்க் இதிலெல்லாம் வேலை செய்கிறவங்க, அதை நடத்திட்டு இருக்கவங்க, ஒரு காலேஜு, ஸ்கூலு, இது மாதிரி ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட இதை நடத்திட்டு இருக்கவங்க, பாட புத்தகங்கள் விற்பனை செய்பவர்கள், இவங்களுக்கு வந்து நம்மளுக்கு குரு பெயர்ச்சி வேலை செய்யுமோ அது மாதிரி வந்து ராகு பகவானுக்குன்னு சில காரகங்கள் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு அதில் நீங்கள் இன்வால்வ் ஆகியிருந்தீங்கன்னா ராகு பெயர்ச்சி கண்டிப்பாக ஃபேவர் பண்ணுங்க, எந்த சந்தேகமே கிடையாது. அது என்னென்னு நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லிட்டோங்க. பட் வந்து இந்த தடவை அதை சொல்லலாம். வளைகுடா நாடுகளில் பணிபுரிபவர்கள், இஸ்லாமியர்களுடன் கூட்டு சேர்ந்து தொழில் வியாபாரம் செய்பவர்கள், இல்லைன்னா இஸ்லாமியர்கள்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்கிறவங்க, இல்லைன்னா இஸ்லாமியர்களுக்கு சம்பளம் கொடுப்பவர்கள், நிலக்கரி, ஜல்லிக்கல், அதாவது வந்து கருங்கல், அதுதான் வந்து ஒரு ராகு பகவானுக்கு உண்டான ஒரு கல், அதுதான். Granite, marble, tiles, petrol, diesel, மண்ணெண்ணெய், grease, L P G, C N G, oil, chemical, acid, paint, rubber, tyre, தோல் பொருட்கள், battery, plastic, computer, laptop, mobile phone, T V, C D player, இது மாதிரியான ஒரு எலக்ட்ரானிக் பொருட்கள், காளான், உளுந்து போன்ற உணவு வகைகள், மிளகு, கிராம்பு, சோம்பு, சீரகம், கடுகு, பூண்டு போன்ற மசாலா பொருட்கள், புகையிலை, மதுபானம், மாமிசம், இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இப்போ ராகுவோட காரகத்துவங்களில் வந்துவிடும். அதனால் இது சம்பந்தமாக வேலை செய்கிறவங்க வந்து உங்களுக்கு ராகுவோட நீங்கள் காலில் தான் உளுந்து ஆகணுங்க. அவர் மனசு வச்சாதான் இந்த மாதிரி தொழில்கள் வந்து ஏற்றமடையும், உங்களுக்கு லாபத்தை அதிகமாக கொடுக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த அஸ்வினி, மிருகசீரிசம், புனர்பூசம், மகம், சித்திரை, விசாகம், மூலம், அவிட்டம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரங்க வந்து இந்த ராகு பெயர்ச்சி ஒரு எட்டு மாசத்துல வந்து ரொம்ப நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து இப்போ குரு பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டார். உங்களுக்கு ராகு பகவானும் சனீஸ்வர பகவானும் எப்பவுமே வந்து பக்கத்தில் நின்று ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவும் இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கெல்லாம் முக்கியமாக வந்து இந்த ராகு பகவானோட இந்த எட்டு மாத சதய நட்சத்திர சஞ்சாரம் வந்து ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அவருடைய காரகத்துவங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களை நீங்கள் செய்தால். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக யார் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோகிணி, ஆயில்யம், ஹஸ்தம், கேட்டை, திருவோணம், ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்களாம் கண்டிப்பாக வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தோட அதி தேவதையே வந்து நாகராஜாங்கிறதுனால அவங்க கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். மற்றபடி இப்போ அந்த ரோகிணி, ஹஸ்தம், கேட்டை, திருவோணம், ரேவதி இந்த நட்சத்திரக்காரங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவர் ராகு பகவான் உங்களுக்கு எந்த வகையில் சிக்கல் ஏற்படுத்த வாய்ப்பு கிடைத்தாலும் வந்து உடனே செய்து விடுவார். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அதில் மட்டும்.
கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ராகு பகவான் நன்மையை செய்யக்கூடியவர் தான். பட்டு இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதியான சூரிய பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் ஆகாதுங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக செய்வார், இல்லைன்னா செய்யாமே விட்டுறலாம். பட் உங்களுக்கு வந்து எப்பவுமே கெட்டது செய்ய மாட்டாருங்கிறது நிச்சயங்க. எந்தெந்த கோயில்களுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ரீரங்கம் ஒரு முக்கியமான கோயிலுங்க. ராகு பகவானுடைய தொழில்களை செய்பவர்கள் மட்டுமே வந்து ஒரு நாகேஸ்வரம், திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு ராகு பகவானுடைய ஸ்தலத்துக்கு போகலாம். நீங்கள் உங்களோட தொழில் நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. அவர் சம்பந்தம் இல்லாத தொழிலை செய்பவர்கள், ராகு பகவானால் எந்த இடைஞ்சலும் ஏற்படக்கூடாது என்று நினைப்பவர்கள், ராகு பகவான் தங்களை விட்டு விலகியே இருக்க வேண்டும், அவர் தேவையில்லை அப்படின்னு எண்ணுபவர்கள் ஸ்ரீரங்கம் போகலாம், திருவனந்தபுரம் போகலாங்க. நாகர்கோயிலில் இருக்க அந்த நாகராஜா கோயிலுக்கு வந்து ஒரு ஆயில்ய நட்சத்திரக்காரங்க போகலாம். மற்றவங்க வந்து அங்கே போகிறது வந்து கொஞ்சம் சிக்கல்களை உண்டு பண்ணும். மற்றபடி வந்து மாரியம்மன், துர்க்கையம்மன், வராகியம்மன், நரசிம்மர், ரங்கநாதர் இந்த மாதிரி கோயில் வந்து நீங்கள் எங்கே பார்த்தாலும் உள்ளே போய் நீங்கள் சாமியை கும்பிட்டு வந்துடுங்க. ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்கணும்னா அதிகமாக கொடுப்பார். உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாதுன்னா வந்து ஒதுங்கி அவர் பாட்டுக்கு வந்து ஓரமாக போய் நின்றுக்குவாருங்க. அதனால் வந்து இந்த சதய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு இல்லைன்னா வந்து நாளான்னைக்கு வந்து ஒரு தனி வீடியோவாக போடலாங்க. அதில் பன்னெண்டு நட்சத்திரத்துக்கும் இருபத் பன்னெண்டு ராசிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் அவர் வந்து என்னென்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. தனது சொந்த நட்சத்திரத்தில் தனது முதலாளியான சனீஸ்வர பகவானின் மூலத்திரிகோண வீடான கும்பராசியில் எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் பயணம் செய்ய போகும் ராகு பகவான் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார் என்பதை ரெண்டாம் தேதி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே ஒன்றாம் தேதி வந்து ராகு பகவான் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்க ரங்கநாதர் கோயில், பக்கத்தில் இருக்க நரசிம்மர் கோயில், பக்கத்தில் இருக்க மாரியம்மன் கோயில், பக்கத்தில் இருக்க துர்க்கையம்மன் கோயில், பக்கத்தில் இருக்க வராகியம்மன் கோயில், இந்த மாதிரி கோயில்களை போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்துடுங்க. எட்டு மாதம் வந்து அவருடைய ராஜ்யம்தான். நன்றி.